தமிழர் முன்னேற்றப்படை கட்சியின் தலைவர் வீரலட்சுமி, தவெக தலைவர் விஜயை சரமாரியாக விமர்சித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், 60 வயதுக்கு மேல் விஜய் ஏன் அரசியலுக்கு வர வேண்டும் எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். அவர் பேசியதாவது: செய்தியாளர்கள் என்னை கேள்வி கேட்பது போல் விஜய்யே கேட்டுப் பாருங்கள். One to one, face to face. கண்ணை பார்த்து பேச சொல்லுங்கள். அவரால் பேச முடியாது. காரணம், பக்கத்தில் இருப்பவர்கள் டயலாக் எழுதி பேப்பரை அவரிடம் கொடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட அரசியல் தலைவர் தமிழ்நாட்டுக்கும் எங்கள் மண்ணுக்கும் தேவையில்லை. நீங்கள் எதற்காக அரசியலுக்கு வர்றீங்க? உங்கள் சினிமா துறையில் ஏராளமான பெண்கள் பாலியல் ரீதியாக பாதிக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு போய் பாதுகாப்பு கொடுங்கள். அவர்களுக்கு போய் உதவி செய்யுங்கள். இந்த மண்ணின் அரசியலை பார்க்க எங்களுக்கு தெரியும். இந்த மண்ணின் பூர்வக்குடி நாங்கள்தான். எங்களுக்கு அரசியல் அறிவும் தகுதியும் உள்ளது. 60 வயதுக்கு மேல் நீங்கள் ஏன் அரசியலுக்கு வருகிறீர்கள்? தமிழ்நாடு இளைஞர்களை பார்த்தால் கேனை போல் தெரிகிறதா? இவர்கள் சாப்பாடு போடுவார்கள், விஜய் போட்டோவை பக்கத்திலேயே வைத்துக் கொள்வார்கள். 10 ரூபாய்க்கு தர்பூசணி பழத்தை கொடுத்துவிட்டு விஜய் படத்தை வைத்து ரீல்ஸ் போடுவார்கள். இது ஒரு அரசியலா? இது போன்ற மானங்கெட்ட கேடுகெட்ட அரசியல் தமிழ்நாட்டுக்கும் தேவையில்லை, தமிழ்நாட்டு மக்களுக்கும் தேவையில்லை. விஜயையும் வீரலட்சுமி சமப்படுத்தி பார்த்தால் நாங்கள் அன்னக்காவடி போன்றுதான் தெரிவோம். அவர் 1000 கோடி சொத்து வைத்துள்ளார். அப்படி இருக்கும்போது நாங்கள் அவருக்கு அன்னக்காவடிதான். விஜய் பணத்தை பார்த்து அரசியலுக்கு வந்துள்ளார். நாங்கள் தமிழ்நாட்டு மக்களின் மனசை பார்த்து அரசியலுக்கு வந்துள்ளோம். இவ்வாறு விஜயலட்சுமி ஆவேசமாக பேசியுள்ளார்.